அது அம்மா வரவேண்டு வணக்கம் வணக்கம் தனக்கழகு.
அம்மா வணக்கம்மா. ஆ ஆமாம்.
வணங்குவது யாருக்கும் வணக்கம் சொல்லுவாங்களே.
ஆ ஆமாம்.
முப்பாக சமீபம் இருக்கக்கூடிய அமனகப்பட்டது யாரு, எந்த நாடு, யாருக்கு மகள், யாருக்கு பாரியால், விளக்கம் தெரியுமா?
ஆ ஆமாம். ஆ ஆ தெரியாது அம்மா.
எம்மா சாதி அம்மா, நான் பிறந்த இடம் இருக்குது அல்லவா, பாஞ்சாலபுரி தேசம்.
ஆ ஆமா. ஆ ஆமாம்.
பாஞ்சாலி பட்டணத்தை தானதகத்தோடு ஆண்டு வரும்படியான என் தந்தையாக பட்டவர் பாஞ்சால மன்னன்.
ஆ வரும்படியான ஆ பாஞ்சால மன்னன்.
அன்னவருக்கு மகளாக இருக்கும்படியான என் பேருதான் எம்மா.
ஆ ஆ
ஏற்கனவே காலத்திலே என் தந்தைக்கு பிள்ளை என்பது கிடையாது.
ஆமாம். தெரியாது.
அதனால உபயன் உபயாளன் என்று சொல்லும்படியான முடிவுகளை கொண்டு வந்து ஏகத்தை வளர்த்தி அந்த ஏகத்திலே முந்தி முதலாக யாரு பிறந்தாக தெரியுமா?
ஆ ஆமா. கொண்டு வந்து வளர்த்தி அருமா ஆ பிறந்தான்.
என் தமையனா இருக்கும்படியான துஷ்டத்துவம் பிறந்தாங்க. இரண்டாவதாக கரத்திலே செங்கழி மாலையுடன் மஞ்சளரை ஆடையுடன் ஆகாயத்தில் சொல்லொன்று வளையாத வில்லொன்று அப்படி என்னுடனே பிறந்தது அம்மா.
இரண்டாவதாக ஆ ஆடையுடன் ஆ வில்லு ஒன்று ஆ
இந்த வில்லை யார் வளைக்கிறார்களோ, எக்குலத்தார் இருந்தால் வளைக்க வளர்த்தாலோ நான் பெண்ணை தருகிறேன் அப்படி என்று தந்தையப்பட்ட பாஞ்சால மன்னன் நிருபம் அனு அனுப்பு அனுப்பும் பொழுது அனைத்து அனைத்து தேச தேசங்கள் மன்னரெல்லாம் வந்து கொண்டிருந்தாங்க.
ஆமா. ஆ தருகிறேன். ஆமாம். ஆ வந்தாங்க.
வந்தது வளைத்தது எத்தனை வளையாத எத்தனை பேர் ஓடினார்கள், எத்தனை பேரு பாண்டவ ராஜாக்களே ஆனநாயகம் சொல்லும்படியான ஆனநாயகம் சொல்லும்படியான அர்ஜுனா பெருமான் அவர் தான் வேதியர் என்று சொன்ன வேதியர்னு பிராமணர்.
ஆ ஆமாம். ஆ ஆமா. அர்ஜுன பெருமான். ஆ ஆமாம்.
பிராமண வடிவில வந்து இந்த வளையாத வெள்ளை வளைத்து என்னை கரப்பிடித்து என் மாமிகரம் சார்ந்தார்கள்.
வடிவில் வந்து வளைத்து கரம் பிடித்து ஆ ஆ யாருமா?
அங்க சார்ந்த உடனே அங்க யாரு இருந்தாங்க தெரியுமா? என் மாமியா இருக்கும்படியான குந்தாதேவி இருந்தாங்க.
ஆமாம். இருந்தாங்க.
மச்சா அம்மா, நான் ஒரு கனி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி தெரிவித்த பொழுது அவன் காதுல கனின்னு விழுந்தது போல.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமாம்.
கனி என்றால் பிள்ளைகளா ஐந்து பேர் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படி தெரிவித்து விட்டனே.
பிள்ளைகளா சொல்லுங்கள். ஆ ஆமா.
இவங்க ஐவர் ராஜாக்களும் தாய் சொல்லி தட்டக்கூடாது அப்படி என்று ஐவர் ராஜாக்களே என்ன மறந்தாங்க.
தட்டக்கூடாது. ஆ ஆமா.
ஐவர் ராஜாக்களே என்னை மறந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இந்திரபிரஸ்தத்தில் இருந்து கொண்டு இருந்தோம்.
மலர்ந்து இல்லாமல் ஆ தினத்தில் ஆ
ஓனா தினத்தில் எம்மா என் தந்தையாகப்பட்டது பாஞ்சால மன்னன், என்னை வளர்த்த தாயாகப்பட்ட கோகிலாவதி, என்னை ஈனிட தாயாகப்பட்டவங்க கோபகுண்டம்.
ஆமா. கோகிலாவதி. ஆ ஆமா.
அதுல உதித்ததுனால எனக்கு தீயில திரௌபதி என்றும் பாஞ்சால பாஞ்சாலி என்றும் ஏகத்தில் மேல ஏகஜனி என்றும் எனக்கு மூன்று நாமதேயங்களை சூட்டினார்கள்.
ஆ ஆமாம். பாஞ்சாலி என்றும் ஏகஜனி என்றும் ஆ வளைத்து ஆ
அப்படி வளைய வெள்ள வளைத்து திருமணம் சூட்டி ஐந்து ராஜாக்களும் திருமணம் செய்தாங்க.
ஆமாம்.
திருமணம் செய்த உடனே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் இந்திரபிரதேசத்தில் இருந்து கொண்டிருந்தோம்.
ஆ இல்லாமல் ஆமா.
அப்படி இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நாரதாகப்பட்டவர் ஓட்டோட்டமா ஓடி வந்து என் தர்மநந்தத்தில் இருக்க முடியாத மூத்த கணவரிடம், உன் தந்தை தர்மநந்தனா, உன் தந்தை இறந்தும் சொர்க்கம் சேரவில்லை, நற்கதி ஆழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படி தெரிவித்த உடனே இதுக்கு என்ன உபாயம் செய்யலாம்?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமாம். சேரவில்லை. இருக்கிறார்கள். ஆ செய்யலாம்.
தர்ம ராஜ சுயமாக விழா செய்தால் இது கீர்த்தி பெற்றால் அவரு சொர்க்கம் சேர்வார் பாண்டு மகாராஜன் அப்படி என்று தெரிவித்த உடனே அப்படி ஏகத்தை செய்தாங்க.
செய்ய வேண்டும். ஆ ஆமாம். தெரிவித்தவுடன் ஆ ஆ யார் யாருமா வந்தாங்க?
அந்த ஏகத்துக்கு யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா? அனைத்து ராஜாக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்து உடனே இருக்க முடியாத அத்தியம நகரத்து வேந்தன் துரியோதனாகப்பட்டவர் அந்த ஏகத்துக்கு அவர் வந்து வந்திருந்தார்.
ஆ ஆ வேந்தன் ஆமா. ஆ ஆ
வந்திருக்கும் பொழுது உயர்ந்த வாய் உயர்ந்த வாய்ப்படை தாழ்ந்ததாகவும் தாழ்ந்த வாய்ப்படை உயர்ந்ததாகவும் தெரியாமல் மடுமகன் தடுத்து அந்த கற்கள்ல நவரத்தினம் கோமேதகம் வயிறு வயிறுடம் புஷ்பராகம் சொல்ல முடியான கற்கள்லாம் சிதறியது.
தாழ்ந்ததாகவும் உயர்ந்ததாகவும் ஆ ஆமாம். ஆ ஆ வா ஆமா. ஆ ஆ ஆமாம்.
சிதறிய உடனே இதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களாச்சே அப்படி என்று ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பொறுக்கி கொண்டு இருந்தார்.
ஆ நேரத்தில் ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி பொறுக்கி கொண்டு இருக்கும் பொழுது நான் என்ன கேட்டேன் தெரியுமா? நானு சரி யாரு அவங்க, நம்ம மூத்தாரு தானே, நமக்கு மாமா தானே அப்படி என்று அந்த தந்தைக்கு தான் பிறவி குருடு, உங்களுக்கு என்ன மதி குருடா, அந்தகன் பெற்றது அத்தனையும் குருடா அப்படி என்று கலைக்கென்று புளிக்கென்றும் கைகொட்டி நகைத்த பொறிக்கு துரியோதனா அப்படின்னு கைகொட்டி நகைத்தேனு படுபாவி வஞ்சத்தை வைத்து என்னை என்னெல்லாம் செய்தான் தெரியுமா?
மாமாதானே. ஆ பிறவி குருடி, மதி குருடா, ஆ அத்தனையும் குருடா, ஆ ஆ ஆமாம். ஆ ஆமா. என்ன செய்தாங்கம்மா?
இந்த சிரித்தால இந்த துரோபதாய் இன்னைக்கு இவன் சிரித்த சிரிப்பை நாளைக்கு நெருப்பாகுகிறேன் அப்படி என்று படுபாவி வஞ்சத்தை கொண்டு என்னை என்னெல்லாம் செய்தான் தெரியுமா அம்மா?
ஆமா. திருப்பை என்று ஆ ஆ
அப்படி சொல்லும்படியான அனைத்து ராஜாக்கள் வந்திருந்தார்கள்.
ஆமா. ஆ ஆ என்ன செய்தாங்கம்மா?
இந்த துரியோதனாக பட்டவன் என்ன செய்தான் தெரியுமா? வலிய மறுபடியும் இழுத்து என் மூத்த கணவரா இருக்க முடியான அவங்க ஒரு அழகு மாளிகை ஏற்படுத்தினாங்க.
இழுத்து ஆ ஆமா.
அழகு மாளிகை ஏற்படுத்தி அதுல வர செய்து அவங்க மகனா இருக்க முடியான உபநயனம் சொல்ல முடியாத உபநயனம் பூணல் கல்யாணம் சொல்ல முடியான அந்த கல்யாணத்துக்கு வரவழைத்து வலிய மறுபடியும் இழுத்து அமர செய்து தூது பகடை ஆடினார்கள்.
ஏற்படுத்தி ஆ ஆமா. ஆ வரவழைத்து ஆ ஆமாம்.
முந்தி முதலாக பொன் பொருள் பூஷணத்தை வைத்து ஆடினார்கள்.
ஆ ஆமா.
இரண்டாவதாக நாடு நகரத்தை வைத்து ஆடினார்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
மூன்றாவதாக ஆளடியும் சொல்ல முடியான ஆட்களை வைத்து ஆடினார்கள்.
ஆடினார்கள்.
ஆடிய பிறகு என்னை வைத்து ஆடுறதுக்கு அவங்க என்னடா உரிமை இருக்குது?
பிறகு ஆமாம்மா.
அவங்க தோற்ற பின்பு என்னை வச்சு தோக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன என்ன அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது?
ஆ இருக்கிறது.
என் ஒரு பெண் என்று பாராமல் இந்த ராஜ சபையிலே என்னை கொண்டு வந்து தூது பகல வச்சு ஆடலாமா?
பாராமல் ஆ ஆ ஆ
ஆட யாருதான் ஆடுவாங்க?
ஆமாம்மா.
யாராவது ஒரு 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 கட்டண மடவிய இன்னொருத்தர் யாராவது பார்த்தா கூட கத்தி வாங்கி யாரும் யாரோ கத்தியாவது குத்திடுவாங்க.
ஆ ஆமாம்மா செய்வாங்க.
அப்படிங்க எனக்கு ஐந்து கணவர் இருந்த போதும் என்னை வைத்து அந்த ஆட்டத்திலே தோற்று அப்ப என்ன செய்தாங்க தெரியுமா?
இருந்தாலும் தோற்று என்னம்மா செய்தாங்க?
படுபாவி துரியோதனன், தம்பி துர்ச்சாதனா, அந்த துரோபதியை கொண்டு வா, அவளை கொண்டு வந்து அவள் சிறையை பிடித்து இந்த அத்தியம நகர் மண் மீத புரள புரள அவளை இழுத்து கொண்டு வாடா அப்படி தெரிவித்த உடனே அண்ணன் உரைத்தாரு.
துரியோதனன், துச்சாதனா கொண்டு வா, ஆ ஆமாம். ஆ தெரிவித்தவுடன் ஆ கேட்டு ஆமா
அண்ணன் வார்த்தையை கேட்டு துச்சார மற்றவர் அவர் வேக வேக வேகமா ஓடி வந்து கூட்டுக்கொண்டு சொல்லும்படியான என் கூந்தலை சுழற்றி இந்த அத்திவாரம் மண் மீது புரள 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 இழுத்து கொண்டு வந்து மஸ்தகுன் ஜெயகுந்தி மேடை என்று சொல்லும்படியான அந்த மேடையிலே நிறுத்தி தம்பி துச்சாதனா அவன் துயிலை கலைந்து என் வலது தொடையில அமர
ஓடி வந்து ஆ ஆ இழுத்து வந்து ஆமா நிறுத்தி துச்சாதனா ஆ ஆ
அப்படி என்று சொன்னானே துரியோதனன் சண்டார பாவி.
ஆமாம்மா.
அவன் வார்த்தையை கேட்டு என்ன ஒரு பெண் என்று பாராமல் ராஜசபையில கொண்டு வந்து நிறுத்தி என் துயிலை கலைந்து என்ன என்ன அநியாய அக்கிரமம்லாம் செய்தான் தெரியுமாடா துரியோதன.
ஆ பாராமல் ஆ ஆ செய்தாலும்
அப்ப எனக்கு யாரு என் கணவனுக்கு அளவில் அழுது பார்த்தேன், அவர்களோ யாரும் செய்து கொடுக்கவில்லை.
ஆ கேட்கவில்லை. ஆ
கிருபாச்சாரி விஸ்மாச்சாரி சொல்லும்படியான அவரு பாதத்தில் விழுந்து அழுத அவங்களும் இதுக்கு செய்து கொடுக்கவில்லை.
பெரியோர் பீடங்கள் ஆ ஆமாம்.
நான் யாரை நினைத்தேன் தெரியுமா?
யாரம்மா நினைத்தீங்க?
ஆதி மூலமே என்று அவரை மனதில் ஆதி மூலமே என்று அவரை மனதில்
மா
நாராயணா கோவிந்தா, எனக்கு யாரும் கதி இல்ல, உன்னை தவிர எனக்கு யாரும் கதி இல்ல அண்ணா கோவிந்தா நாராயணா அப்படி என்று ஒரு கரத்தால் வானத்தை மறைத்து ஒரு கரத்தை உயர்த்தி கோவிந்தா அண்ணா நாராயணான்னு கத்தனன் கதறன வரவில்லை.
ஆமா ஆ நாராயணா மறைத்து ஆ ஆமா வரவில்லை.
இரண்டாவதாக என்னுடைய கற்பு போனால் உன் காலடியிலே ஒப்படைக்கிறேன் அப்படி என்று இருகரத்தையும் கூப்பி அண்ணா கோவிந்தா நாராயணா அப்படின்னு கத்தி கதற உடனே எனக்கு மறந்திருந்து மாலா தூயிலிருந்து என் மானபங்கத்தை காத்தாரப்பா.
ஆ போனாலும் பரவாயில்லை, ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமாங்க.
காத்த உடனே என் நாட்டுல நான் எங்கெங்கெல்லாம் எப்படிலாம் இருந்தேன் தெரியுமா?
ஆ இருந்தீங்க.
எனக்கு கைப்பிடிக்க தாதி, எனக்கு கால் பிடிக்க தாதி, எனக்கு பூச்சூட தாதி அப்படி என்று எத்தனை தாதிமார்கள் இருந்தாலும் இப்போ நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா?
தாதி, தாதி, தாதி இருந்தாலும் ஆ எங்கம்மா?
காணல் என்று சொல்லும்படியான பனிரெண்டாண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம், இதை துளைத்து வந்தால் உங்களுக்கு நாடு தருகிறேன் அப்படி என்று துரியோதனாகப்பட்டவன் கரார் நியமித்து எங்களை வனம் ஓட்டி விட்டார்.
வனவாசமும், ஆ ஆமா தருகிறேன் ஆ நியமித்து ஆமா.
இப்ப நாங்க காமிகாவனம் என்று சொல்லும்படியான பாலைவனத்துல இருந்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அது மட்டுமா, என் துயிலை கலந்தால் அளவாத படுபாவி, நான் என்ன சபதம் செய்து வந்தது தெரியுமா?
ஆமா. என்ன சபதம் செய்தீங்க?
நான் இருக்கும் நரகா உந்தல்,
ஆ
நான் இருக்கும் நரகா உந்தல், உன் தாயிருப்பார் காந்தாரி தங்கை துர்ச்சரை தாரம்மாவால் பேயரி மத பேயிருக்கும் மதகாரியார் உன்னை பிரமாயாக்கி இலகிய விரித்த கூந்தல் இனி எடுத்து முடிய மாட்டேன் அப்படி என்று.
ஆ பிணமாயாக்கி ஆ ஆமா. ஆ துரியோதனா பாராமல் செய்தாயே.
அட படுபாவி சண்டாள துரியோதனா, என் ஒரு பெண் என்று பாராமல் இப்படி மானபங்கம் செய்தாயே. என் மன்னவரா இருக்கும்படியான வீமாச்சி கர கை கர கரத்தில் இருக்கும்படியான கதையாலே உன் வளைத்துடையை முறித்து உன் மார்பை பிளந்து உன் ரத்தத்தை உதிரமாக சம்மைக்கு எண்ணெயாகவும் உன் மார்பெலும்பை சீப்பாகவும் உன் உன் மார்பெலும்பை சீப்பாகவும் உன் மணிக்குடலை புஷ்பமாகவும் சூடின அந்த கூந்தலை முடியலன்னு என் பேர் துரோபதி கிடையாது அப்படி என்று சபதம் செய்து வந்திருக்கிற.
ஆ ஆமா. ஆ முறித்து பிளந்து ஆமாம். ஆ சீப்பாகவும் ஆ ஆ ஆமா தெரியாது. ஆ நிறைவேறுமோ?
இது என்னைக்கு நேரம் வேறுமோ? நான் இப்படியே தான் இருக்க. இந்த கூந்தலை விரிச்சுக்கின்னு இந்த காடு பூரா தீவியணும்.
ஆ கூந்தலாகவும் கூந்தலாகவும் ஆ
செடிக்கு ஒரு கூந்தலாகவும் கொடிக்கு ஒரு கூந்தலாகவும் விரித்து கொண்டு இந்த காடகம் பூரா திரிந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம்.
என் பதியா இருக்க முடியான இன்னைக்கு யார் அழைப்பு?
ஆ மணவர் ஆமா பார்க்க வேண்டும்.
மன்னவர் தர்மநந்தன் அழைப்பு. அவர் சென்று பார்க்க வேண்டும்.
வாங்கலாம்.
மீது.